ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த ஒரு வீடியோவில் அதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி TET தேர்வுடைய முடிவுகளை வெளியிட போகிறாங்க. அது மட்டுமே கிடையாது, TET தேர்வில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு வர இருக்குங்க. ஸோ TET தேர்வில் 2013 பேட்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா போஸ்டிங்கும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போகிறாங்க. இதற்குண்டான ஒரு மிகப்பெரிய அறிவிப்பு ஆசிரியர் தேர்வு வாரியம் திறந்து வெளியாக காத்திருக்குங்க. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். நீங்கள் நம்முடைய சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு Subscribe அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் தற்சமயம் இந்த PGTRB தேர்வு முடிவுகளை வெளியிட போகிறது எல்லாத்துக்குமே தெரியும். அதே போல் தற்சமயம் வந்து பார்த்திங்கன்னா நடந்து முடிந்த நவம்பர் 15, 16 நடந்து முடிந்த TET தேர்வுடைய முடிவுகளை விரைவில் நமக்கு வெளியிட போகிறாங்க. ஸோ TET தேர்வுடைய முடிவுகள் தமிழகத்தில் 4.224 லட்சத்துக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் எழுதியுள்ள TET தேர்வுக்கான கீ ஆன்சர் கீஸ் எல்லாமே நீங்கள் இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து தேர்வு முடிவுகள் விரைவில் வெளியிடப்படலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறதுங்க. மத்திய அரசின் இலவச கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின்படி பள்ளிகளில் 1 முதல் 8ஆம் வகுப்பு வரை பணியாற்றும் இடைநிலை ஆசிரியர்களுக்கும் பட்டதாரி ஆசிரியர்களுக்கும் TET எனப்படும் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி கட்டாயம் பெற வேண்டும். இதனைத் தொடர்ந்து TET தேர்வு கடந்த நவம்பர் 15 மற்றும் 16 தேதிகளில் நடைபெற்றதுங்க. இந்த நிலையில் இந்த தேர்வுக்கான உத்தேச விடைகளை கீ ஆன்சர் ஆசிரியர் தேர்வு வாரியத்தோட இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. இது தொடர்பாக வாரிய தலைவர் ஜெயந்தி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TET தேர்வர்களுக்கான உத்தேச விடை குறிப்புகள் வினாக்களுடன் ஸோ இந்த இணையதளத்தில் வெளியிடப்பட்டிருக்கிறது. இவைகள் மீது ஆட்சேபனைகள் ஏதாவது தவறுதலாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஆட்சேபனைகளை தெரிவிக்கலாம். ஸோ 25ஆம் தேதியில் டிசம்பர் 3 மாலை 5:30 மணி ஆன்லைனில் பதிவு செய்யப்பட பாட்ட புத்தகங்கள் ஸ்டாண்டர்டான புக்கில் மட்டும்தான் உங்களால் சான்று அளிக்கப்படணும். கைடுகள் ஏதாவது கோச்சிங் சென்டர் புக்கை வச்சு நீங்கள் பண்ணீங்கன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. TET தேர்வுகள் உத்தேச விடைகள் வெளியிடப்பட்டுள்ளதால் விரைவில் தேர்வு முடிவுகளும் வெளியிடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கிடையே TET தேர்வுக்கான தேர்ச்சி மதிப்பெண் ஒடிசா உள்ளிட்ட இதர மாநிலங்களில் இருப்பதைப் போல 50% குறைக்க வேண்டும் என கோரிக்கை ஒரு பக்கம் எழுந்திருக்கு. இது தொடர்பாக பல்வேறு ஆசிரியர் சங்கங்களும் அமைச்சர் அன்பில் மகேஷுடன் வலியுறுத்தியிருக்காங்க. இதை ஏற்று தேர்ச்சி மதிப்பெண்கள் குறைக்கப்படும் பட்சத்தில் முதலில் அது தொடர்பான அரசாணைகளை வெளியிட போகிறாங்க. அதைத் தொடர்ந்து தேர்வு முடிவுகள் வெளியாகும். ஆந்திரா, தெலுங்கானா மாநிலங்களில் TET தேர்ச்சி பெற்ற மதிப்பெண்கள் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு 50%, SST பிரிவினருக்கு 40% உள்ளது. ஹரியானா, ஒடிசாவில் அனைத்து பிரிவினர்களுக்கும் 50%, தமிழகத்தில் மட்டும் 60% BC MBC வகுப்பினருக்கு, SSTக்கு 55%மும் இந்த ஆண்டு மட்டும் 40% அவங்களுக்கு மாற்றிருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பிசி எம்பிசிக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா 55% கொண்டு வந்திருக்காங்க. இதை வந்து மாற்றி 50% மாற்றணும். 75 மார்க் எடுத்தால் TET இல் பாஸ் என்ற அறிவிப்பை வெளியிடுங்க அப்படின்னு கோரிக்கைகள் பல தரப்பட்ட கோரிக்கைகள் எல்லாமே போயிட்டுருக்கு நாளுக்கு நாள். ஸோ TET ஆசிரியர் சங்கங்களும் இதற்காக வலியுறுத்தியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் வாக்குறுதிகளில் குறிப்பிட்ட மாதிரி 2013 TET இல் பாஸ் பண்ணவங்களுக்கான போஸ்டிங்ஸ் எல்லாமே விரைவில் அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. ஸோ 2013 TET pass பண்ணவங்களுக்கான போஸ்டிங்கை போடுறதுக்கு ஆசிரியர் தேர்வு வாரியம் ரெடியாக இருக்குது. இதற்குண்டான அனௌன்ஸ்மெண்ட் விரைவில் நாம் எதிர்பார்க்கலாம். ஸோ TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.